Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். விஜயா உள்ளே போயிட்டு வெளியே வந்து ரொம்பவே கடுப்பாயிருந்தாங்க. ஏ ரோஹிணி, நீ இந்த வீட்டில் ஒரு நிமிஷம் இருக்கக்கூடாடி. ஆ யார் யாருக்கெல்லாம் பழக்கம் வச்சுருந்துருக்க, அவனுக்கிட்ட நகையை வாங்கி கொண்டு கொடுத்து என்னையே உள்ளே அனுப்பி விட்டியடி, நான் எவ்வளோ சங்கடப்பட்டேன்னு தெரியுமா, அப்படி இப்படின்னு சொல்லி ரோஹிணி போட்டு வலு வலுன்னு இருக்காங்க. உடனே ஆண்டி எனக்கு எப்படி தெரியும், மூணு லட்ச ரூபா பொருளை ஒரு லட்ச ரூபா கொடுத்து வாங்கினேன், லாபம் நினச்சி செஞ்சேன், இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கும்போது, ஆ யார் யார்கிட்ட ஒரு பழக்கம் வைக்கணும்னு ஒரு அர்த்தம் இல்லை. ம் நீ எல்லாம் வந்து வந்தால் நான் என் மகன் பெரிய கோடீஸ்வரன் ஆவானா, என் மகன் பாரு நான் உள்ளே போயிட்டு வெளியேறதுக்குள்ளே அவன் கடையிலேருந்து எல்லாமே போச்சு, எல்லாத்துக்கும் நீ தாண்டி காரணம் அப்படிங்கும்போது நான் என்ன ஆண்டி காரணம் அப்படிங்கிறாங்க. நீ காரணம் இல்லை, அந்த சாமியார் தான் காரணம், நீ வீட்டை விட்டு கிளம்பு அப்படிங்கிறாங்க. உடனே கிளம்பவே முடியாது ஆண்டி, நான் போக மாட்டேன், வைக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. போக மாட்டேன் அப்படிங்கிறத வெளுக்குத வெளுப்பில் பேர் ஆண்டி பேர் ஆண்டின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. மனோஜ் நீங்களாவது சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. மனோஜ் சொன்னால் அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. அதுவும் சொல்லம்மா அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜும் விஜயாவும் நேராக சாமியார்ட்ட போகிறாங்க. சாமியாரை பார்த்துட்டு சாமி அப்படிங்கிறாங்க. என்னம்மா நல்லா இருக்கீங்களா? நான் எங்கே நல்லா இருக்கோம், எல்லாம் உங்களால் தான் அப்படிங்கிறாங்க. என்னது என்னால் அப்படிங்கிறாங்க. அந்த ரோகிணி வீட்டில் இருந்தால் அவள் தான் ஸ்ரீதேவி, அவளை வச்சு தான் நீங்கள் பெரிய ஆளாக போகிறீங்க, உன் பையன் பெரிய கோடீஸ்வரன் ஆயிடுவான், ஆ அவனுக்கு வரப்போகிற பிள்ளை தான் வந்து அவங்கள எங்கேயோ கொண்டு போக போகுது அப்படி இப்படி. ஆமாம் எங்கேயோ தான் கொண்டு போயிருக்கீங்களே, உள்ளே கொண்டு வச்சிருச்சு அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி கதை அப்படிங்கிறாங்க. இதை கேட்டுட்டு ஏம்மா தப்பாக நினச்சிக்காதீங்க, பார்வதியும் அந்த பிள்ளையும் வந்தாங்க, அவங்க சொல்ல சொன்னாங்க நான் சொன்னேன் அப்படின்னு சொன்னேன். சரியான கடுப்பாயிருது பார்வதி மேலே. நேராக பார்வதிக்கு ஃபோன் அடிக்காங்க விஜயா. என்ன பார்வதி நினச்சிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. என்ன விஜயா ஒரு மாதிரி பேசுகிற அப்படிங்கிறாங்க. நீ தான் அந்த சாமியார்ட்ட வந்து இப்படி சொன்னேன் அப்படிங்கும்போது என்னை மன்னிச்சிரு, ரோகிணி தான் வீட்டுக்கு வந்தா, நான் மனோஜ் ரொம்ப விரும்புகிறேன், மனோஜும் நானும் சேர நினைக்கிறோம், ஆனால் எங்கள் ஆண்டி விட மாட்றாங்க, மனோஜ் தான் எதையாவது பண்ணு நம்ம ஒன்று சேர்ந்துருவோன்னு சொன்னார் அப்படின்னோடனே விஜயாவுக்கு சரியான கோவம் வந்துடுது மனோஜ் மேலேயும். மனோஜ் அந்த சாமியார் வீட்டுக்கு முன்னாடி போட்டு வேலு வேலுன்னு வெளுக்காங்க. ஏம்மா அம்மா ஏம்மா அப்படி பண்ணுறீங்க அப்படி ஏம்மா அப்படி பண்ணுறேன், நீனும் ரோகிணி சேர்ந்தா அப்படி பண்ணீங்களா அப்படிங்கும்போது, இல்லைம்மா எனக்கு ரோகிணி யாருக்கும் விட்டு கொடுக்க முடியாது, அதனால தான் அப்படி பண்ணேன் அப்படிங்கும்போது, இப்போ ரோகிணியை விட்டு கொடுத்துட்டேன் அப்படிங்கும்போது, ஏம்மா எல்லாமே ரோகிணியால் தான் போச்சு, இனிமே நான் என்னம்மா பண்ணுறது, கடன்காரங்க எல்லாமே சேர்ந்து கடையை எடுத்துக்கிட்டாங்க, இப்போ நான் என்ன தான் பண்ணணும் அப்படிங்கும்போது, ம் அந்த கோயில் முன்னாடி முன்னாடி என்ன செஞ்ச, பிச்சை இடத்துல போய் எடுப்போ அப்படிங்கிறாங்க. ஏம்மா என்னம்மா நீங்கள் இப்படி சொல்லுதீங்க அப்படி பிறகு அப்படின்ட்டு நேராக வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே விஜயா வந்து ரோகிணியை அனுப்பின விஷயம் தெரிஞ்சு அண்ணாமலை வித்யா வீட்டில் போய் கூப்பிட்டு வந்துடுறாங்க. உடனே விஜயாவுக்கு சரியான கடுப்பாகுது. ஏன் ரோகிணி நீ எதுக்கு வந்த அப்படிங்கும்போது, அங்கிள் தான் என்னை கூப்பிட்டு வந்தாங்க அப்படிங்கும்போது, ஏங்க ரோகிணி எதுக்குங்க வீட்டுக்குள்ளே விட்டீங்க வச்சிங்க அப்படிங்கும்போது, இங்கே பாரு விஜயா, நீ நினச்ச அந்த பிள்ளைய வான்னு சொல்றதுக்கும் போன்னு சொல்கிறதுக்கும் என்ன கதை, அது வந்து மனோஜோட பொஞ்சாதி அப்படிலாம் இது பண்ண முடியாது அப்படிங்கும்போது, ஏங்க எல்லாமே ரோகிணியால் தாங்க இது போச்சு, ரோகிணி வந்த பிறகு தான் மனோஜ் இப்படி ஆகிட்டான் அப்படிங்கும்போது அண்ணாமலை சிரிக்கிறாரு. ஏங்க சிரிக்கிறீங்க அப்படிங்கும்போது, இதுக்கு முன்னாடி மனோஜ் என்ன செஞ்சான், பெரிய குபேரனாக இருந்தானோ, ரோகிணி வந்த பிறகு தானே கடையை ஆரம்பித்தான், ரோகிணி இருக்கும்போது போயிட்டாங்க, மொத்தத்தில் கடையை எப்படி நடத்தணுமோ நடத்த தெரியல, அவர் சந்தோஷ் சார் கொடுத்த ஐம்பத்தி சில்லற லட்சத்தை என்ன செஞ்சுருக்கான் அவன் வீணாக தானே ஆக்கியிருக்கான். ம் கேட்டால் இத்தனை டிகிரி படிச்சிருக்கேன், அத்தனை டிகிரி படிச்சிருக்கேன், என்ன மாதிரி ஆள் உண்டுமா, அப்படியா அப்படியாம்மா, ஏன் சாதாரணமாக எல்லோரும் சிந்திக்கிறது கூட உனக்கு தெரியாதா அப்படி இப்படிங்கிறாங்க. உடனே மனோஜுக்கு வந்துட்டு இருக்காரு. ஏங்க அது எல்லாமே இந்த ரோஹிணி வந்த நேரம் தாங்க அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு விஜயா, நேரம் கிரம்லாம் பேசிக்கிட்டு இருக்காத, எல்லாருக்கும் சிந்தனை இருக்குது, அந்த சிந்தனையை சரியாக பயன்படுத்தலைன்னா இப்படி தான் இருக்கும். ஒழுங்கு மரியாதையாக எங்கேயாவது அவன் படித்த படிப்புக்கு ஏதாவது ஒரு வேலையை தேட சொல்லு, கிடைக்கிற வேலையை ஒழுங்காக பார்க்க சொல்லு அப்படிங்கும்போது, என் படித்த படிப்புக்கெலாம் இங்கே வேலைலாம் கிடையாது, நான் ஃபாரினில் தான் போக முடியும், அப்படி நான் போகணும்னா எனக்கு ஒரு பத்து பதினஞ்சு லட்ச ரூபா வேணும் அப்படிங்கும்போது அண்ணாமலை சொல்லுதாங்க, இருக்க ஒட்டுமொத்த பணத்தையும் காலி பண்ணிவிட்டு பணம் வேணுமா அப்படின்ட்டு இருக்கும்போது ரவி வந்துடுறாரு. டேய் மனோஜ், ஏன்டா அப்படி பேசிகிட்டு இருக்க? எல்லாருமே வந்து வீட்டு பணத்தில் ஆரம்பிக்கலை, நானும் சுருதி ரெஸ்டாரண்ட் வச்சதாக இருக்கட்டும், அண்ணி மீனா அண்ணியாக இருக்கட்டும், முத்தா இருக்கட்டும், எல்லாருமே அவங்கவுங்க உழைச்சதை வச்சு தான் பண்ணியிருக்கோம். யாரும் யார் பணத்துலேயும் பண்ணலை. சுருதி அம்மா பணம் கூட நாங்கள் திருப்பி கொடுத்துட்டோம் அப்படிங்கிறாங்க. டேய் உன்ன மாதிரிலாம் இல்லைடா, நான் படித்த படிப்புக்கு வேலையெல்லாம் இங்கே கிடைக்காது, நீ சாதாரணமாக சமையலுக்கு தான் படித்த, அதனால் ரெஸ்டாரண்ட்டில் போய் வேலை பார்த்த, நான் போய் பார்க்க முடியுமா அப்படிங்கும்போது முத்து சொல்கிறாரு, பார்க்க முடியாது, சப்ளையராக அந்த ஹோட்டலில் போய் வேலைக்கு வேலை செஞ்சு சாப்பிட்டல, அப்பவும் ஒன்றும் தெரியலையா அப்படிங்கிறாங்க. நான் சப்ளையர் இருந்தால் உனக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிறாங்க. பாரு, நீ வேலை பார்த்த ஹோட்டலுக்கே நானே வந்திருந்தேன், நீ சப்ளை பண்ணும்போது நானே பார்த்தேன். சரி ரைட்டு, அந்த வேலையாவது நீ செய்தியே, வேலை செய்ய எந்த வேலையும் குறை கிடையாதுன்னு நான் வந்தேன். ஆனால் நீ வந்து நான் படித்த படிப்புக்கு இங்கே வேலை கிடையாது அங்கே வேலை கிடையாதுன்னு பேசும்போது நான் பேசி தான் ஆக வேண்டியிருக்கு அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, இங்கே பாரு மனோஜ், உன்கிட்ட இருக்குது இதுதான் பிரச்சனை, எந்த வேலை செஞ்சாலும் ஒன்றும் குறவு கிடையாது, எந்த வேலைனாலும் பார்க்கலாம், உழைச்சி சாப்பிடணும், யாரையும் ஏமாற்றி சாப்பிடக்கூடாது. எப்படி பார்க்கில் போய் உட்காந்துட்டு நான் வேலைக்கு போகிறேன் வேலைக்கு போகிறேன்னு ஏமாத்தினியே அந்த மாதிரி இருக்கக்கூடாது, யார்கிட்டயாவது கடன் கடனை வாங்கிட்டு வந்து இருக்கக்கூடாது. என்ன முத்து மீனாவை நீ பார்த்துக்க, அவங்கெல்லாம் யார்கிட்டையும் ஒத்த ரூபா வாங்காமல் முன்னேறுதாங்க. ரவியும் சுருதியும் அப்படி தான். அதே மாதிரி இப்போது இப்போ ரவி ரெஸ்டாரண்ட் வச்சுருக்கான், இப்போ முத்து கார் ஓட்ட சொல்லி கொடுக்கான், ஐயா வந்து தனியாக வந்து டெக்கரேஷன் வேலை பண்ணுறதுக்கு, அப்புறம் பூ வியாபாரத்துக்கு எல்லாத்துக்குமே ஆஃபீஸ் மாதிரி வச்சுருக்காவோ, எல்லாமே நல்லா இருக்காவோ. அதை மாதிரி நீ இரு. இன்றைக்கி ரவிக்கு சுருதிக்கும் ஐயா உதவி பண்ணியிருக்காவோ, ஐயா ரெண்டு பேரும் நன்றியா ஐயலுக்கு உதவி பண்ணுதவோ, ஐயா ஏழுக்கு உதவி பண்ணுதவோ, இப்படி மாதிரி இரு அப்படிங்கும்போது, எப்பா இந்த மாதிரிலாம் எனக்கு இருக்க முடியாது. இப்போ முத்து மீனா எடுத்துக்கிட்டால் தொழில் பண்ணுதாங்க, அவங்களுக்கு இருக்க கூட நம்ம வீட்டில் இடம் இல்லை, ஆனால் இருக்காங்க. இந்த மாதிரிலாம் என்னால் இருக்க முடியாதுப்பா, எனக்குன்னு அது இது வேணும், எனக்கு ஒரு பதினஞ்சு லட்ச ரூபாயை அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ரெடி பண்ணி தர சொல்லுங்கள் அப்படிங்கும்போது முத்து சிரிக்கார். சிரிச்சுட்டு, ஏலா எங்களுக்கு பங்குக்கு வர வேண்டிய பணத்தை நீ செலவு பண்ணிட்ட, நாங்கள் இன்றைக்கி வரைக்கும் அதை கேட்கல, அப்பாவும் கேட்கல, இப்படி இருக்கும் இன்னொரு பதினஞ்சு லட்ச ரூபா ரெடி பண்ணி தாங்க அப்படின்னு கேட்க உனக்கு வெக்கமா இல்லையா? அது போக இருக்கிறதெல்லாம் ஒன்றுத்துக்கும் இல்லாமல் காலி பண்ணிட்டேன், ம் ஒரு சின்ன பொருள் கூட கிடையாது. உன் பொண்டாட்டியை வந்து பணம் இல்லை அப்படின்னா வீட்டை விட்டு அம்மா அனுப்புதாங்கன்னா நீ இன்னும் செத்தனாமல் இருக்க, நீ என்ன தான் நினச்சிக்கிட்டு இருக்க? ம் அப்போ நீ ஏன் எதுக்கு கல்யாணம் முடிக்க அப்படி இப்படின்னு கேட்குறாங்க முத்து. இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம் அப்படிங்க. என்ன தேவையில்லாத விஷயம்? உனக்கு பணம் வேணும்னா எங்கள் ரெண்டு பேரையும் ரெடி பண்ணி தர சொல்லுத, மற்றபடி நாங்கள் கேட்டால் அவன் தேவையில்லாத விஷயமா?
ஒழுங்கு மரியாதையாக இருக்குதா இருந்தால் இரு அப்படிங்கும்போது விஜயா சொல்கிறாங்க, அதை நீ சொல்லாத, இது என் வீடு, யார் இருக்கணும் இருக்கக்கூடாதுன்னு நான் முடிவு பண்ணணும் அப்படிங்கும்போது விஜயா அங்கே பாரு, இந்த வீடு பாதி என் பேரில் தான் இருக்குது, அது போக என் பிள்ளைகள் எல்லாம் இங்கே தான் இருக்கும், இதெல்லாம் நீ பேசிகிட்டு இருக்காத, அப்படி நீ பேசிக்கிட்டு இருந்த அப்படின்னா என் பிள்ளைகள் பேரில் எழுதிச்சிரும் பார்த்துக்கோ அப்படிங்கும்போது விஜயா அமைதியாகுதாங்க. உடனே மனோஜ் வந்து ரூம் பார்த்து போகிறாங்க. பின்னாடி ரோஹிணி இப்போ நீ எங்கடி போகிற அப்படிங்கும்போது அங்கிள் தான் ரூமுக்கு போக சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. விஜயா சத்தனாமரு அப்படிங்கிறாங்க. ஏங்க நான் நினச்சதெல்லாம் ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது, மனோஜ் பெரிய குபேரனாவான் அப்படி இப்படின்னு நினச்சேன், ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. ரோஹிணி வீட்டு விட்டு போனால் கூட ஒரு பணக்கார பொண்ணை பார்த்து நான் வந்து மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க என்னால் முடியும் அப்படின்னோடனே அண்ணாமலைக்கு சரியான கோபமாயிருது. அண்ணாமலை டபா டபான்னு விஜயாவை போட்டு வாங்குறாங்க. எப்பா உடுப்பா உடுப்பா என்னப்பா பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு முத்து சொல்கிறாரு. இல்லைடா ரொம்ப ஓவராக பண்ணிகிட்ருக்கா, நானும் வந்து சரியாயிட்டு பிள்ளைலாம் பெரிய பிள்ளை ஆகிட்டு நம்ம கை நீட்டக்கூடாது வைக்கக்கூடாது அப்படி இப்படின்னு பார்த்தா இவ ரொம்ப ஓவராக பண்ணிகிட்ருக்கா அப்படிங்கும்போது இல்லைப்பா எல்லாம் பண்ணாதப்பா அப்படிங்கும்போது விஜயா ஒரு மாதிரி ஆயிடுறாங்க. ஆகா இவர் வந்து அமர்ந்து போயிருந்தார், இந்த முத்து மீனாவும் நிற்க போய் ரொம்ப ஓவராக பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரூம் பார்த்து போகிறாங்க. உடனே மாமா தண்ணி குடிங்க அப்படின்னு சொல்லி தண்ணியை கொடுக்குறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் நீங்கள் முன்னேறி வராங்க வரீங்க நல்லா பண்ணுங்கள், முடிஞ்சால் மனோஜுக்கு உங்கள் இதில் யார்ட்டையாவது வேலை கொடுக்க முடியும்னா கொடுங்க அப்படிங்கும்போது எப்பா எங்களுக்கு ஆர்டர் எடுக்கிறதுக்கு சீதா இருக்கா, ரவி ரெஸ்டாரண்ட்டில் வந்து ரவியும் ஸ்ருதியுமே எல்லாமே பார்த்துக்கிறாங்க, அங்கே வேறு வேலைகள் இருக்கிறதுக்குன்னு இருக்கான்னு தெரியல அப்படிங்கும்போது ரவி சொல்கிறாரு, என்கிட்ட ஒரு வேலை இருக்குப்பா, ஆனால் அது வேலையை செய்வானான்னு தெரியல, ப வசூல் வர பணத்தை வந்து பேங்கில் போடணும் வைக்கணும், அது எடுக்கணும் வைக்கணும், ஒரு பொருளை வந்து சந்தையில் போய் வாங்கிட்டு வரணும், அது வண்டியில் போவானான்னு கேளுங்கப்பா, மாதம் பதினஞ்சாயிரரூவா சம்பளம் கொடுத்துடலாம் அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை வந்து கூப்பிடுதாரு மனோஜா, டேய் ரவி வந்து வேலைக்கு கூப்பிடுதான், நீ போகிறியா அப்படிங்கும்போது எப்பா நான் வேலைக்கு போகிறேன், ஆனால் வந்து நான் வந்து ஏசியில் தான் உட்காந்துருப்பேன், மற்றபடி உட்காந்த இடத்துல தான் பார்ப்பேன், எனக்கு மாதம் ஒரு ஐம்பதாயிரம் தரணும் அப்படிங்கும்போது ரவி சொல்கிறாரு, அவ்வளோலாம் தர முடியாது, பதினஞ்சாயிரரூவா சம்பளம், நான் சொல்லுறது வேலையை செய்தா இருந்தால் வா அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் செய்ய முடியாது அப்படிங்கிறாங்க. ஏய் மனோஜ் உனக்கு வேலை திடீர்னு கிடைக்காது, கிடைக்கிற வரைக்கும் இந்த வேலையை பாரு அப்படிங்கும்போது இல்லைப்பா எனக்கு தோதுப்பட்ட வேலையை தான் நான் பார்ப்பேன் அப்படின்ட்டு போயிருந்தார். பார்த்தீங்களாப்பா அவன் இந்த மாதிரி வேலைலாம் பார்க்க மாட்டான் தான் சொல்லுவான் அப்படின்ட்டு இருக்காங்க. உடனே சரி ரைட்டு உங்கள் வேலையை பாருங்கள் அப்படிங்கிறாங்க. ரவியும் சுருதியும் ரூமில் போய் பேசிக்கிட்டு இருக்காங்க. முத்து மீனாவும் தொழில் பண்ணாலும் அவங்களுக்கும் தனியாக தங்க ரூம் இல்லை. அவங்க இந்த குடும்பத்தை பற்றியே யோசிக்காங்க, அவங்க மேலே ரூம் கட்டுறதுக்கும் யோசிக்க மாட்டேங்காங்க. நம்ம கட்டிக்கதான்னு சொன்னாலும் அவங்க சரி வேண்டாம்பாங்க, என்ன பண்ணுற சுருதி அப்படின்னு சொல்லி ரவி பேசுகிறாரு. நானும் அதான் யோசிக்கேன், ஒன்று செய்வோமா ரவி, நம்மளுக்கு ரூம் கட்டுறது மாதிரியே மேலே ரூம் என்ன செய்வோம் கட்டுவோம், கட்டினோன்னா அவங்க எதுவுமே சொல்ல மாட்டாங்க, கட்டி முடிச்சோன்னே சாவியை கொண்டு பாட்டி வர சொல்லி கொடுத்துருவோம், மாமா மாமாவும் பாட்டியும் சொன்னால் கண்டிப்பாக அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, மறுக்க மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. இது நல்ல யோசனை தான் அப்படிங்கிறாங்க. காலையிலே விடிஞ்சோடனே ரவி சொல்லுதாரு, எப்பா நாங்கள் கடை வச்சுருக்கோம், கணக்கு வழக்க பார்க்க வீட்டுக்குள்ளே உட்காந்து பார்த்த மாதிரி இருக்குப்பா, அதனால் தனியாக ஒரு ஆஃபீஸ் மாதிரி வேணும் அப்படிங்கும்போது சரி அப்பா அதுக்கு தனியாக வாடகை தானே கொடுக்கணும் அப்படிங்கும்போது இல்லைப்பா மாடியில் நாங்கள் ஒரு ரூம் மாதிரி கட்டலான்னு பார்க்குறோம் அப்படிங்கிறாங்க. ஆ சரி நல்ல யோசனை கட்டுங்க அப்படிங்கிறாங்க. இது விஜயாவும் ஒன்றும் சொல்லலை, ரொம்ப டவா டுவான்ட்டு ஒரு பத்து நாளில் கட்டி விடுதாங்க. கட்டி எல்லாம் பால் காய்க்கிறதுக்குள்ள சூழல் வருது. அப்போ ஊர்லேருந்து கிராமத்துலேருந்து பாட்டி வர சொல்லுதாங்க. பாட்டி வராங்க. வந்தோடனே பாட்டி நீங்கள் தான் க ஓப்பன் பண்ண அந்த ரூமை அப்படிங்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம்டா ரவி, தொழிலில் முன்னேறி வரீங்க, உங்களுக்கு ஒரு ஆஃபீஸ் அவசியம் தான் அப்படிங்கும்போது இந்த சாவியை முத்துட்டி மீனாக்கிட்டையும் கொடுங்க அப்படின்னு இந்த சுருதி சொல்கிறாங்க. ஏன் உங்களுக்கு தானே இந்த ரூம் ஆஃபீஸை கட்டினீங்க அப்படிங்க. எங்களுக்காக கட்டலை, அவங்க ரூம் இல்லாமல் ஹாலில் தூங்குறாங்க, இந்த குடும்பத்துக்காக அங்கே தன்னை என்ன செய்கிறாங்க, வருத்திக்கிறாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. உடனே எங்களுக்கெல்லாம் வேண்டாம் ரொம்ப அப்படிங்கிறாங்க. உடனே பாட்டி சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், நீங்கள் சுருதிக்கும் ரவிக்கும் என்னெல்லாமோ பண்ணியிருக்கீங்க, அதை மனசில் வச்சுக்கிட்டு அந்த பிள்ளைகளும் உங்களுக்கு என்ன செய்தாவா ரூமை கட்டியிருந்துருக்காவா, ஐ நீங்கள் செஞ்ச நன்றிக்கே நன்றி கடனாக இருக்காவா, அவ்வளோதானே. ஒருத்தருக்கு ஒருத்தரை ஒத்துழைப்பாக இருக்குது, ஒருத்தர் ஒருத்தர் பாசமாக இருக்குது, தப்பு கிடையாது. ரவி தரது நீ மறுக்காமல் வாங்கிக்க முத்து அப்படிங்கிறாங்க. இல்லை பாட்டி நான் வாங்கினா சரியாக வராது, அவங்களுக்கு நான் தான் செய்யணும் அப்படிங்கும்போது யாருக்கு யார் செஞ்சானே புடி அப்படின்னு சொல்லி சாவியை கொடுக்காங்க. அண்ணாமலையும் அது தப்பு ஒன்றும் இல்லைப்பா, உன் தம்பி தானே வாங்கிக்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைப்பா ரவி இப்போ தான் முன்னேறி வரான், அவன் செலவு பண்ணி இது பண்ணுறது வாங்குறதுல எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குப்பா அப்படிங்க. ஒன்றுமே இல்லை, ஒருத்தர் ஒருத்தர் நல்ல சப்போர்ட்டாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சாவி வாங்குறாங்க, ரூமை பார்க்குறாங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏ ரவி ரொம்ப தேங்க்ஸ்டா அப்படிங்க. எனக்கு என்ன thanks, நாங்கள் இன்றைக்கி ரெஸ்டாரண்ட் வச்சுருக்கோம், இன்றைக்கி நல்லாயிருக்கும், எங்களுக்குன்னு ஒரு கற்று இருக்குன்னா எல்லாத்துக்கும் காரணம் நீனும் அண்ணியும் தானே முத்து, அதனால் ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறார் ரவி. முத்துக்கு ரொம்ப நாள் கழித்து நம்மளுக்குன்னு தனி ரூம் கிடைக்கணும்னு ரொம்ப சந்தோஷம். மீனாவுக்கும் எல்லை கடந்த சந்தோஷம். இங்கே ஸ்ருதியோட அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ரொம்ப கடுப்பு. இவங்க பணத்தில், இவங்க உழைச்ச பணத்தில் இவங்களுக்கு ரூம் கட்டி கொடுக்காங்க, இதை நம்மளால் பார்த்துக்கிட்டு ஜீரணிச்சிக்கிட்டு இருக்க முடியல, சம்மந்தி இது பண்ணது சரியே கிடையாது. ஸ்ருதி ரவியும் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த ரூமை கட்டி கொடுத்துருக்காங்க, இந்த ரூமில் வந்து முத்து மீனா இருக்கக்கூடாது, நீங்கள் பார்த்துக்கிட்டுங்க, இது உங்கள் வீடு தானே, நீங்கள் சொல்லுங்கள் அப்படிங்கும்போது சம்மந்தி சொல்லுதுன்னு தப்பாக நினைக்காதீங்க, நம்ம ஃபோனில் பேசிக்கலாம் அப்படிங்கிறாங்க. சரி நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போனோடனே ஃபோன் பண்ணுறாங்க, சம்மந்தி என் வீட்டுக்கார் பேரில் பாதி வீடு இருக்குது, நான் ரொம்ப ஓவராக பேசுனால் அந்த வீடை வந்து முத்து மீனாவை பேரில் எழுதி வச்சாலும் எழுதி வச்சுருவாங்க, ஆனால் நான் ஒன்றுமே சொல்ல முடியாது சம்மந்தி, என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிறாங்க. சம்மந்தி அப்போ நீங்கள் அங்கே இந்த வீட்டில் உங்களுக்கு மறுவாதியே இல்லையா, நீங்கள் அப்போ டம்மி பீஸாக தான் இருக்கீங்களா அப்படிங்கிறாங்க. இங்கே விஜயாவுக்கு சரியான கோபமாயிருது. என்ன இப்படி ஸ்ருதி அம்மாவை நம்ம சம்மந்தி சம்மந்தின்னு மதித்து பேசுதோம், அவங்க இப்படி பேசுதாங்க, உடையக்கூடாது, இந்த முத்து மீனா அந்த வீட்டில் இருந்தால் தானே வந்து எனக்கு மறுவாதி இல்லாமல் இருக்கும், அதனால் அந்த முத்து மீனாவை உடனே அனுப்பக்குள்ள வேலையை நான் பார்க்கணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கடுப்பாகிறாங்க. இப்போ பார்வதி வேறட்ட நம்ம ஃபோன் அடித்தா கூட எடுக்க மாட்டாளே அப்படின்னு சொல்லி சிந்தாமணி கால் பண்ணாங்க. சிந்தாமணி இந்த முத்து மீனா வீட்டை விட்டு அனுப்பணும்னு என்ன செய்யணும் அப்படிங்கிறாங்க. மாஸ்டர் நான் சொல்லுதேன், இந்த ஸ்டேஷன் முன்னாடி ஸ்டேஷனுக்கு வாங்க அப்படிங்கிறாங்க. நேராக ஸ்டேஷன் முன்னாடி போகிறாங்க, வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம சேனல் நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.